ஹலோ கைஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ தி எவனில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி ஒன்று தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோ தரமாக இருக்கும் ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ கொண்டு வந்து ஓகே இந்த வீடியோவில் வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம் ஸோ இந்த எபிசோட் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோட் வந்து பார்த்துட்டு வந்துருங்க அப்போ தான் கதையோட ஸ்டோரி வந்து உங்களுக்கு கண்டினியூ புரியும் இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் இமேஜஸ்லாம் வந்து காட்டாக இருப்பாங்க ஸோ வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு நம்ம வந்து ஏன்ஷியன் டீமன் அவனுக்கு நடுவில் சன்னாடு ஹீரோ என்ஜாய் பண்ணலாம் ஸோ இந்த எபிசோடு குறிப்பிடலாம் எபிசோட் ஸ்டார்டிங்கில் அப்படின்னா எல்லாருமே பார்த்துருக்காங்க அந்த ஃபைட்டு பார்த்து மேரண்ட்டு போயிட்டு இருக்கேன் இதில் வந்து இன்னொருக்கும் வந்து ஹீரோ கிண்ணாச்சு அப்படின்னு பார்த்துருக்கேன் அந்த இடத்துல சொல்லிருக்காங்க இடத்துல ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எஸ்யோயான் அப்புறம் வந்து ஏன்ஷியன் பேர் ரெண்டு பேருமே இருக்காங்க இதுக்கப்புறம் வந்து நான் ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு இதில் வந்து இந்த எல்டர் ஷோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஸோ இந்த எல்டர் ஷோ சொல்லிட்டு இருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ உடனே இன்னும் வந்து இன்னும் கேட்குறாங்க அவங்களுக்கு எதுவும் அடிந்து அடிப்படைச்ச பிரதர் அப்படின்னு கேட்டுக்கேன் இல்லை ஒன்றுமே பிரச்சனை இல்லை ஸோ டீனுக்கு வந்து உடனே வணக்கம் வைக்கிறான் அந்த இடத்துல ஸோ டீன் வந்து ரொம்பவே நன்றி அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்காங்க டீ இந்த ஏன்ஷியன் கிளைக்கு எல்லாமே ஒன்று டார்கெட் பண்ணுறது ஸோ

புரியுது புரியுது ஆனால் அந்த பையன் அவன் வந்து இன்னுமே வந்து அவன் வந்து பலத்தை வந்து வெளியே கொண்டு வந்து செய்யலான்னு அவனை வந்து நிரூபித்தா மட்டும்தான் எல்லாரும் வந்து ஏற்றுக்கப்படுவான் இவன் இன்னுமே கொஞ்சம் பலசாலி ஆகணும் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்கேன் அந்த இதில் கண்டிப்பாக என் பிரதர் வந்து அவரோட ஸ்ட்ரென்த் வந்து நிரூபிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு சொல்லிட்டு இருக்கேன் சரி சார் ரைட் நீ வந்து முதல்ல வந்து பிளட்ல வந்து டெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு தெரியும் சொல்லிட்டு இருக்காரு ஒட்டுன்னு அவருமே பார்த்தீங்கன்னா அந்த பிளட்லேயே டெஸ்ட் பண்ணுற அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்கேன் உடனே இன்னொரு என்ன பண்ண அவங்களோட ப்ளட் எனர்ஜி அந்த ப்ளட் எனர்ஜி கொடுக்கலாம்னு சொல்றாங்க எல்லாருமே இன்னும் என்ன லெவல்ல இருப்பாங்க பாக்குறது ஆர்வமா இருப்பாங்க அந்த இடத்துல சோ இந்த இன்னொரு பார்த்தீங்கன்னா அவரோட ஜெனதி வந்து கேத்ரிப்பான இது அமைச்சிருக்காங்க அந்த இடத்துல கோயிலை சட்டன்னா ஒன்போது கிறிஸ்டல் மினுக்க ஆரம்பிச்சிருவாங்க ஒன்பது கிறிஸ்டலில் ஒரே இடத்துல சைமெண்டேஸ்ட்னா மேல எழுந்திரிச்சு பார்க்க விளாண்டு போயிடுங்க ஒன்பது கிறிஸ்டல் ஒன்பது கிளம்ப நம்ம கிளான் நம்ம கிளானுக்கு திரும்ப வந்து டூஷன் வந்து கெடைச்சிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் கொண்டாடி கேட்டுருக்காங்க இந்த இடத்துல இன்னொரு என்கி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ரைஸாக காரணிச்சு கொஞ்சா

சுத்த கிறிஸ்டோட பவர் பத்தி இன்னொரு கொஞ்சம் கொஞ்சம் போர்மே இருக்கிறாங்க சோ இது எல்லாமே சுத்தி சின்ன கிறிஸ்ட்ல கையில வைக்க இன்னொரு கொஞ்சம் வானத்துல காமிச்சு வானத்துல பத்தி ஜக்கச்சுக்க பவர் ஃபுல்லாமே அந்த எட்டுமே ஃபுல்லா ஷைன் ஆயிடுச்சு அதுல ஒரு பிளஸ்ஸிங் கிடைச்ச மாதிரியான பவர் எல்லாமே இன்னொருத்தி வந்துட்டு இருக்க இது ஒரு டிவைன் பிளட் லைன் எங்க கிளான் எங்க கூகுளான் கட்டவுள்ள வந்து ஆதரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே கொண்டா இருக்கிறாங்க ஏன்னா ஒரு டிவைன் பிளட் லைன் அந்த லெவலில் ரீச் பண்ணக்கூடிய தகுதி இருக்கிற வந்து ஒரு பர்சன் வந்து கூகுள் ஆயிரம் வருஷம்

கலர்ஃபுல் பேட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யம்பர் கலர்ஃபுல் பின் அப்படின்ற ஒரு பென் வந்துடுது ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் பேட்டர்னு வரையப்படுற இந்த இடத்துல ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே பெருமை உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்னு கொடுக்குறதுன்ட்டு அந்த எல்லோரும் பார்த்தா வரைய அந்த இடத்துல வர வந்து அது எழுதவே முடியல அது வந்து ஒரு ப்ளாஸ் ரொம்ப கொட்டூன்னு இருக்குது ஸோ இந்த பென் இந்த பென் ஏன் டூ அன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல என்ன செல்லமேட்டை அவரு கட்டசி ஆஃப் ரீஸ் ஃபுட் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ஹுன்லி அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த குளேன் அந்த குளூ க்ளான்ல ஒரு கலர்ஃபுல் பேட்டர்ன் வந்து வந்திருக்கு டிஃபைன் பிளேட் கண்டிப்பாக இந்த கிளான் ரைஸ் ஆகிடும் ஆனால் எப்படியாவது அந்த பொண்ணை நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து கொள்ள ட்ரை பண்ணோம் இந்த கிளான் நமக்கு எதுவுமே கிளானாக அந்த அளவுக்கு வந்து வளரவே கூடாது அப்படின்னு நான் சொல்கிறதோடு அந்த சீனை கட் பண்ணுறாங்க நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஹீரோ ரெஸ்ட் எடுத்துருக்கு டிஃபைன் டாக்டரும் பார்த்தீங்கன்னா மானத்தை பார்த்துருங்க அந்த இடத்துல இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த இதில் வராங்க ஸோ டில் ஃபேரி டாக்டர் அப்படின்னு பேசுகிறாங்க அந்த இருந்து ஸோ பிரதர் எப்படி இருக்குன்னா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹீலாக இருக்கார் கூடிய சீக்கிரம் அவர் வந்து பழைய நிலைமைக்கு வந்துடும் நினைக்கிறோம்னா சரி இந்த பில்லை வந்து அவர்கிட்ட நீங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டேன் ஏன் நீங்களே வந்து கொடுக்கலாமே அவருக்கு அப்படின்னு கேட்டுருக்கு இல்லை நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஸோ வந்து இந்த ஹெவன்லெட் டேபாக்குள்ளே எக்ஸியோன் யோன் ஹெவன்லெட் டேப் அதுக்குள்ளே வந்து ஸோ பிரதரை வந்து போகிறதுக்கு வந்து அனுமதி வாங்கணும் அந்த எல்டர்ஸ் ஏதாவது சூழ்ச்சி பண்ண வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது ஸோ நீங்கள் தான் வந்து பிரதர் வந்து பார்த்துக்குணும் உங்களை நம்பி தான் வந்து நான் விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிருக்கேன் நீங்கள் ஒன்றும் கால் பிரதர் வந்து நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஹீரோ பற்றின வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் எடுத்து தான் அவன் சரியான டேமேஜ் வச்சுல்ல அதுலேருந்து லைக் டிசைல் இல்லை பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் என்னென்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க அதில் ஸோ இந்த எல்டரோட மெயின் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்டாக பேசுவாங்க ஸோ அங்கே இருக்கிற வந்து ஒரு எல்டர் வந்து பேசுகிறான இதில் ஸோ வந்து வந்து நம்ம க்ளான் நம்ம க்ளான்லேருந்து மொத்தமாக ஆறு பேர் இந்த ஹெவன்லி டேபாக்குள்ள வந்து போறாங்க அது மட்டும் ஈச் கிளான்ல இருந்து ரெண்டு பேர் மொத்தமா ஒரு ஹெவன்லி டேபோல ரெண்டு பேர் தான் வந்து போக முடியும் எக்ஸியோ கிளானோட ஹெவன்லி டேபோ அது அந்த அழிஞ்சு போன பிளட் லைன் அவனுக்கு நம்ம கொடுக்கல சோ நம்ம பீப்பிள்ஸ் வந்து அதுக்குள்ளே அமைச்சு வந்து ட்ரெயின் பண்ண வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே பேசிட்டு இருந்ததுல வந்து சியோட ஹெவன்லி டேபா உங்க கிளான டேபோ வந்து கொடுக்குவானா சொல்லிட்டு சோ எல்லாருமே அதுதான் பா ஏன்னா நம்ம கிளான் நிறைய பேர் ஜீனியஸ் வந்து வராங்க எல்லாருமே ட்ரெயின் ஆகணும் அப்படின்னு பேசிருக்கா அந்த இதுல உங்க எல்லாருமே சொல்றாங்க அதை தான் சொல்றாங்க திருடையில வந்து ஒரு வருவாங்க இதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படின்ட்டு அந்த இடத்துல ஜாரா அந்த வாய்ஸ் பேசிட்டு இருக்கா அந்த இடத்துல நம்ம இன்னர் பத்தி வந்துட்டு இந்த இடத்துல ஸோ இன்னர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இதெல்லாம் அவங்களுக்கு கேவலமா தரல சியோயான் சியோயான் பிரதர் அவங்களோட கிளான் அவங்க கிளான் அழிஞ்சு போன கிளான் தான் ஸோ இத்தனை வருஷம் அந்த கிளான்ல இருந்து யாரும் வராததனால பத்தி அந்த கூ கிளான் வந்து ஆக்கிரமிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இந்த பிறந்த எல்லாருமே வந்து என்ன சொல்றது தெரியல ஸோ மேடம் என்ன சொல்ல வரீங்க இருக்க ஸோ இப்போதான் வந்து எக்ஸியோ கிளான்ல இருந்து வந்து ஒருத்தர் வந்திருக்காரு இல்லை ஸோ கண்டிப்பா சியோயான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸியோ கிளானோட டேப் அதுக்குள்ள நீங்க வந்து அனுமதி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு எல்லாத்துக்குமே என்னோட கிளான் அந்த டேப் அவ்வளவு நல்லா திருடி வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆக்கிரமிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உண்மைதான் அப்படின்னு கேட இதை கேட்ட ஒருத்தனே பேசிருக்காங்க திடீர்னு உள்ள சொல்றது இது எல்டர் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய இடம் நீங்க வந்து இல்ல வரவே கூடாது மேடம் அப்படின்னு சொல்லிருக்கா ஒட்டுன்னே பாத்தீங்கன்னா நம்ம நம்ம இன்னும் என்ன பண்ண கலர்ஃபுல் பேட்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க இடத்துல இந்த பேட்டர் வச்சிருந்த மெக மெஜெஸ்டிக் அடுத்த இடத்துல பவர் கொண்டவங்க தெரியும் இல்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா ஏன் எனக்கு இங்க வந்து பேச உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சோ இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்டு சொல்ற சோ வந்து சொல்லாருங்க அந்த இடத்துல சோ இவங்க சொல்றது வந்து கரெக்டாக இருந்தால் கலர்ஃபுல் பேட்டர்ன் வச்சிருக்கிறவங்க வந்து மெஜஸ்டிக் அடுத்த இடத்துல மதிக்கப்படுறாரு ஸோ இவங்க சொல்கிற டிசனுக்கு நான் அதுமே ஒத்துக்கிறேன் ஸோ இது வரைக்கும் வேணால் சியோயான் அவங்களோட ஹெவன்லி டேப் எக்ஸியோ கிளான டேப் நம்ம கிட்டே இருந்திருக்கலாம் ஆனால் இப்போ அந்த கிளானத்தை ஒருத்த வந்திருக்கான் கண்டிப்பாக நம்ம வந்து ஒப்பழைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்ததில் ஸோ நான் சொல்கிறதுக்கு எல்லாம் நீங்கள் வந்து ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதுதான் நியாயமாக கூட அவங்க ஹெவன்லி டேப் எக்ஸியோ கிளானஸ் இந்த ஒருத்தங்கிட்ட தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலுமே ஒன்றுமே பேச முடியல கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இன்னும் நீங்கள் வந்து சியோயான் அவரை வந்து ரெடியாக சொல்லுங்கள் நாளைக்கு இருக்கால அவருமே வராரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா சோ இன்னொரு முதல்ல கிளமா இருக்கிற நேரத்தில் சோ உங்க போனவரும் இருக்கிற எல்லாரும் பேசுறாங்க இதெல்லாம் வந்து நியாயம் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கிளான் லீடர் அப்படின்ட்டு வந்து ஒரு வாய்ஸ் வந்து கேட்கறதுல சோ இது உண்மையிலேயே நியாயம் நினைக்கிறீங்களா அந்த ஹெவன் லீட் ஆப் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டுருக்கா அந்த கிளான் லீடர் பேசுறாரு அதில் கூகுளாண்டர் லீடர் அந்த சோ வந்து கொடுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை அந்த ஹெவன் லீட் எக்ஸோ எக்ஸியோ கிளாண்டர் ஹெவன் லீட் டேபோக்குள்ள நானே போனாலும் சக்சஸ் ரேட் வெறும் ஐம்பது தான் அந்த பையனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிருக்கா சோ இந்த பையனுக்கு வந்து கொடுக்கலாம் சோ நீங்க எல்லாம் கிளம்பிருக்கா உடனே பார்த்தீங்கன்னா வந்து எல்டர் சோ மட்டும் கேட்கிறாரு ஸோ அந்த சியோயான் எக்ஸியோ கிளாடா சியோயான் அவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க லீடர் அப்படின்னு கேட்டுருக்கா அந்த இடத்துல அந்த இடத்துல சியோயான் அவன் ஒரு அற்புதமான ப்ராடக்ட் அவன் கிளானியை திரும்ப உருவாக்கும் அந்த கார்டுன்னு கூட நான் அவனை சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன் அத்தோட சீன் கிடையாது நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஃபுல் பிரைம் ஸ்ட்ரென்த்துக்கு பிறகு வந்திருக்கான் நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகிட்டேன் இப்போ தான் ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ஃபீலிங் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்துட்டு இருக்கேன் ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அது சுற்றி ஃபீல் பண்ணுறது திடீர்னு பின்னாடி ஏதோ ப்ரெசன்ஸ் அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூகுளான்ற லீடர் அவர் வந்துருக்க அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ஹீரோன் தெரியுது இவரோட பவர் ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சீனியர் நான் வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு என்ன வந்து மன்னிச்சிருங்க சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இல்லை இல்லை டிஸ்டர்ப்லாம் நீ உனக்காக தான் நான் காத்துக்கிறது சும்மா கை அப்படி அசஜிக்க அந்த எட்டுமே பார்த்து தலை போட்டா இருந்தது அந்த இடத்துல அந்த இடத்துல அவரும் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நான் வந்து உனக்காக தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஆ இந்த இடத்துல ஹீரோவும் இவர் பவர் பார்த்து இவர் யாராக இருக்கும் சீனியர் உங்கள் நேம் நான் இவருக்கு சொல்லியா இந்த இடத்துல ஸோ ஹீரோ வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல ஸோ என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொல்லுவாருங்க கேட்டிருக்கேன் ஸோ உனக்கிட்ட வந்து ஒரு சில உண்மைகள் வந்து நான் சொல்லி சொல்லணும் இந்த சோல் கிளான் ஏன் உன்னை துரத்துறாங்கன்னு தெரியுமா உங்கள் அப்பாவை ஏன் கைது பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியுமா இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்றாரு முடியாது எல்லாத்துக்குமே இந்த எம்பரர் ஜேடு தான் காரணம் அது உங்ககிட்ட இருக்குல்ல அப்படின்ற ஹீரோ சொல்லி அவர் வந்து பேச ஆரம்பத்தில் எம்பரர் ஜேடு அதுதான் எல்லாத்தையுமே வந்து காரணம் சொல்ல முடியாது ஸோ வந்து முக்கியமான விஷயம் வந்து ஏன்ஷியன் ரூயின் அதாவது காட் ரூயின் டூடி ரூயின் அப்படி ரூயின் வந்து வந்து இதுக்கு முன்னாடி இந்த டூடியால் விடப்படுது அதுக்கு எல்லா கிளான் ஏன்ஷியன் கிளான் எல்லாருமே வந்து சண்டை போட்டு

இப்போ உனக்கு ஒரு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் ஸோ அந்த எம்பரர் ஜேடிபிஸ் அது அதை வந்து என்கிட்ட கூடு அப்படின்ற ஒரு கேட்டு இருக்க அந்த ஸோ ஹீரோ வந்து இதை கேட்டு என்ன சொல்லுது நம்ம அவனும் பின்னாடி பேசுகிறான் இந்த எம்பரர் ஜேட் இது வந்து எங்கள் அப்பாவோட லைஃபோடு வந்து கனெக்ட் ஆகியிருக்கு ஸோ அதனால் கண்டிப்பாக இதை வந்து உங்ககிட்ட என்னால் வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இது கேட்டு அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனா சரியான டென்ஷன் இருக்கு அந்த இடத்துல ஸோ இதை மட்டும்தான் எங்கள் அப்பா ஒரே காப்பாற்ற ஒரே வேணும் அவரும் கண்ணை மூடிட்டு வந்து திரும்ப வந்து பேசலாம்னு பரது அந்த இதை திட்டியில் இன்னொரு வந்து சியோ என் பிரதர் அப்படின்னு கூப்பிடும் அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து இன்னொரு பார்த்தோன்னே இந்த பொண்ணை நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சரி ஓகே நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்றதுல அவன் பொண்ணை பார்த்தோன்னே பார்த்தினா அவங்க அப்பா வந்து கிளம்புறோம் சொல்லல உடனே வந்து இன்னொரு கேட்பேன் அந்த இடத்துல வந்து ஸோ அப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணாரா நீங்கள் ஓகே தான் கேட்டுக்கா இல்லை மாமா என்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை பற்றி தான் சொன்னார் எம்பரேஜ் ஜேடு பற்றி அதை தவிர ஒன்றுமே இல்லை அப்படின்னு இருக்கேன் ஸோ பிரதர் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் சேஃப்டியை நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்க்கணும் ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே கூட தான் டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்கேன் இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை சரி ஓகே நாளைக்கு தான் அந்த ஏன்ஷியன் டேபோ அதுக்கு நீங்களுமே வரீங்க ஸோ வந்து நாளைக்கு வந்து ரெடியாக இருங்க ஸோ எக்ஸியோ கிளாட ஏன்ஷியன் டேபோ கண்டிப்பாக அதோட இன்னரிட்டேஷன் அவங்களால் ஆப்டேன் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் ஸோ நாளைக்கு சரியான நேரத்து வந்துருங்கன்ற ரொம்ப தேங்க் யூ நிறைய சொல்லுவோம் நெக்ஸ்ட் சீனில் பார்த்து அந்த ஹெவன்ல டேபாக போகிற இடத்துல தான் வந்து காரணத்தில் ஸோ அந்த ஜட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு சோல் கிளானை சேர்ந்த எல்லா கிளான் ஏன்ஷியன் கிளான் எல்லா எல்லா கிளானிக்கு எல்லாருமே வந்து அப்பீர் ஆகிட்டு இருந்தது ஸோ ஒவ்வொருத்தர் வந்து வந்துட்டு அந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணால் நம்ம இன்னொரு அந்த இடத்துல இன்னொரு பின்னாடி உட்கார வச்சுருக்கோம் கொய்யால் ராஜாவின் பார்வை ராணியின் பார்க்குற பேர் கொய்யால் பேக்ரவுண்டில் பாட்டை போட்டுன்னா ஃபயர் கிளான் ஃபயர் கிளான் நம்ம வந்து ஹீரோ வந்து இன்ட்ரோ தான் அவங்களும் வந்து ஹாய் சொல்கிற மாதிரி செய்ய காட்டுறாங்க நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ வந்து சோல் கிளானை பார்த்தோன்னு சரியான டீச்சர் அந்த இதில் ஸோ அந்த இடத்துல சோல் கிளானை வந்துருக்கான்னு சொல்லிட்டு அந்த இதில் ஜோக்கரம் பார்த்துருக்காங்க இதில் ஸோ பிரதர் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும் ஏன்னா அந்த சோல் கிளானஸ் அந்த யங் ஜென்ரேஷன்ஸ் இவங்க கண்டிப்பாக உங்களை டார்கெட் பண்ண நிறைய வந்து சான்ஸ் இருக்கு உள்ள என்ன நடக்கலாம் சரி கண்டிப்பா சேஃபா இருப்பீங்க நான் நம்புற அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்டர் சோ பத்தின வராரு அவனு சொல்லி வந்து கண்டிப்பா ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து உள்ள போ வந்து போக முடியும் சோ இந்த ட்ரைனிங் மொத்தமா பாத்தீங்கனா மூணு வருஷம் வந்து நடக்க வந்து படும் சோ இந்த இடத்துல உள்ள மூணு வருஷம் கிட்ட வெளிய வந்து 6 வருஷம் அதாவது ஆறு மாசம் அப்படி சொல்லிட்டு இருக்கா சோ நீங்க கண்டிப்பா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புற இது முடிஞ்ச உடனே பத்தின இந்த இடமே உங்களுக்கு டெலபோர்ட் பண்ணி வெளிய கூட்டி வந்துறோம் நான் எல்லாம் புரிஞ்சல அப்படிங்கிறதுல அவரும் பேசிக்கிட்டே இருந்தாரு சோ இந்த இடத்துல வந்து அவனு டாப் ஓபன் ஆக போகுது உங்களுக்கான அரிய வாய்ப்பு ஸோ வந்து எல்லாரும் உள்ள போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல வந்து ஹீரோ சொல்றான் ஸோ கண்டிப்பாக எனக்கு நல்லது வந்து சான்ஸ் ஆகியிருக்கும் இந்த இடத்துல வந்து வாய்ப்பை விட்டு கொடுன்னா ஸோ நீங்கள் எல்லாருமே கிளம்பலான்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏன்ஷியன் க்ளாஸ் வந்து எல்லாம் கிளம்புறாங்க ஹீரோ பார்த்து கிளம்புறாங்க எல்லாரும் கிளம்புறாங்க சோல் க்ளாஸ் வந்து ரெண்டு பேரும் விட்டோம் ஸோ கண்டிப்பாக நம்ம பிளான் நம்ம பர்ஃபெக்டாக வந்து நடத்தணும் ஸோ கண்டிப்பாக அந்த சேவையான அவனை கண்டிப்பாக கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறதோட இந்த ஒரு எபிசோடை பார்த்தீங்கன்னா இதோட வந்து முடியிறாங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம் அடுத்த எபிசோட ப்ரிவியூ நான் வந்து இதில் ஆட் பண்ணுறதுக்கு மறக்காமல் பார்த்துட்டு போங்க ஸோ அடுத்த எபிசோட் முகையால் பயங்கரமாக அடுத்து ஒரு பப்பாட்டெல்லாம் காட்டுறாங்க அந்த ஹீரோ ஹீரோன்னு ஒன்றா காட்டுறாங்க இதில் பார்த்து நான் சோலோ ஃபாலோ அவனு அட்டாக் பண்ணுற மாதிரி காமிச்சு ஸோ ஹீரோ வந்து அவங்க அவ்வளோ டெக்னிக் யூஸ் பண்ணுறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிவியூ வந்து முடியிறாங்க ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க ஸோ அப்புறம் முக்கியமான விஷயம் என்னடா மாப்பிள்ள செகண்ட் சேனல் வந்து லெஜண்ட் ஆஃப் எக்ஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கா ஆல்ரெடி வேறு சேனலில் போட்டுருக்கேன் எங்களா நீங்கள் கேட்கலாம் என்ன விஷயம் அப்படின்னா அது வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈவன் நான் ஒரு நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது வந்து அந்த அனிமை வந்து ஆரம்பித்தேன் ஸோ அந்த அனிமே ஆரம்பித்தேன் அது வந்து ஒரு எண்பது வீடியோ எழுபது வீடியோ எழுபது எபிசோடு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கில் வந்து வந்துடுச்சு ஸோ காப்பிரைட் பிளாக் ஆகிடுச்சு அதனால் அப்படியே வச்சுருந்தேன் ஸோ இப்போ அந்த எக்ஸாம் எனக்கு போய்ட்டு இருக்குது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில ஸோ எக்ஸாம் பக்கம் ஒரு பக்கம் ஒர்க் ஒரு பக்கம்னு போயிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியல ஸோ இந்த வீடியோவே நான் கட் பண்ணி வச்சது நேற்று வாய்ஸ் கொடுக்க இன்னைக்கு அப்படின்னா வந்து பார்த்தோம் எப்படி இருக்குன்ட்டு ஸோ அதனால் வந்து சைட் பை சைட் சேனல் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும் செகண்ட் சேனல் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ அப்பப்போ வந்து ஒரு ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்து ஒரு எபிசோடு ரெண்டு எபிசோடு வரும் என்ன வந்து நான் எழுதாக எடிட் பண்ணி வச்சுருக்கேன் எந்தெல்லாம் காப்பிரேட்டேட் பிளாக் வராமல் இருக்கோ அது வரைக்கும் கொண்டு போகலாம் ஓகே இந்த வீடியோ ரெக்கார்டுக்கு அப்புறம் வந்து வந்து டெயில்ஸ் ஆஃப் டிமண்ட் கார்ட்ஸ் நான் ஓரளவுக்கு கரண்ட்லாம் முடிச்சுட்டு எனக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்ச உடனே டெய்ல்ஸ் ஆஃப் டிமான் கார்ட்ஸ் சீசன் டூ ஆரம்பிக்கிறேன் நான் சீசன் ஒன் ஆரம்பித்தேன் எனக்கு டைம் இருக்கோ இல்லையோ எதுவுமே இல்லாமல் ஆரம்பித்த உடனே சீசன் ஒன் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து வெளிலே அதேமாதிரி இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாகிட்டு உடனே சீசன் டூ ஆரம்பிக்கிறேன் சீக்கிரமாக அதே முடிப்பேன் ஓகேஸ் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வேறு ஏதாவது இருந்தால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகேஸ் பாய் பை இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துருப்போங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்கயா